காந்தாரா மூவி எப்படி இருக்கு படம்?
அந்த மூவி இல்லைங்க, அது வந்து கோயில் கோயில் அது ஆக்சுவலி இது ஒரு மாதிரி இன்னும் கூஸ் பம்ப்ஸா இருக்கு. என்னால வந்து இது இதுல இருந்து வெளில வர முடியல.
இதோட என்னடா அதோட ஆபிட் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ?
அதோட ஆபிட் என்ன? இந்த படத்தோட ஆபிட் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
கதை அளவுக்கு அதிகமா எதையும் ஆசைப்படக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுதான் வந்து இந்த கதையோட ஒரு பிளாட். அது மட்டும் என்னால சொல்ல முடியும், கதையை என்னால சொல்ல முடியாது.
சொல்ல முடியும். சரி,
தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க நேர்ல போய் அதை விசுவலைஸ் பண்ணுங்க.
ஆ
உண்மையிலே படம் உண்மையிலே மாறி பண்ணிடுச்சு.
நல்லா.
நீங்க போய் கண்டிப்பா பாருங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் பாகம் பார்த்துருப்பீங்க இல்லையா காந்தாரா?
பாத்துருக்கேன்.
இந்த பா இந்த பட இந்த பாகத்துக்கும் ஃபர்ஸ்ட் உள்ள பாகத்துக்கும் என்ன ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு கேப் எடுத்துருக்கிற படத்தை அது எப்படி இருக்குன்றீங்க உங்களுக்கு?
ஆமா, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு.
ஆ
கண்டிப்பா அந்த படத்துக்கான உழைப்பு இருக்கு.
சரி.
இந்த படம் பயங்கரமா இருக்கு, மாசா இருக்கு.
ஆ
மாசான்ற விட அது கோயில இருந்து வந்த மாதிரி இருக்கு.
ஆ
நீங்க படம் பார்த்துட்டு வெளியே வாங்க. உண்மையிலே நீங்க வந்து சாமியை கும்பிடல அப்படின்னா
என்ன
ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா வைப்ரேஷனாக இருக்கு, உடம்பு உள்ள வைப்ரேஷனாக இருக்கு இல்லையா?
உண்மையிலே செம்ம வைப்ரேஷன்
நல்லா. பிஜிஎம் எப்படி பண்ணியிருக்காங்க? பிஜிஎம் அவரோட அவ- அவரோட என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்றீங்க அந்த படத்தில்?
எல்லாமே அவ்வளவு அழகா இருக்கு. படம் செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா அருமையா பண்ணிருக்கு, அருமையா இருக்கு,
அருமையாக பண்ணியிருக்காரு, அருமையாக பண்ணியிருக்காரு, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு இல்லையா? ரொம்ப நன்றி.
அருமையா இருக்கு.